பார்த்தாலும் அது எப்படித்தான் இருக்கும்? ஒரே மாதிரி தான் இருக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் இரைப்பை இருக்கிறது. எல்லாம் எறும்பை எடுத்து பார்த்தா கூட அதுக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு இரைப்பை. பார்க்கறதுக்கெல்லாம் இரைப்பை இருக்குதியா? அது என்னது? தாம் நாக்கிஸ். எல்லாத்தையும் ஆய்வு செய்யல. தேர்தலுக்கு மாதிரி 1000 பேர்த்த எடுத்து ஆய்வு செஞ்சுட்டு இதன்படி திமுக தான் என்னது வெற்றி கொள்ளும் அப்படின்லாம் சொல்லுவோமா இல்லையா? இதெல்லாம் என்னது? நாக்கிஸ். எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டேன்னு சொல்லுவான். எல்லாம் வருஷம் எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சுட்டேன். சாப்பிடும் போது எல்லாருமே மேல் தாடையை தான் அசைக்கிறார்கள். மேல் தாடையை அசைக்கிறாங்க, கீழ்த்தாடையை தான் அசைக்கிறார்கள். முத்தஹர்ரிக்குல் அஸ்வல் அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில முதலைய போய் பார்த்தா அது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? அதை அப்படிதான் வச்சுட்டு மேல மேல வச்சுட்டு இருக்கு. அப்ப இந்த ஆய்வு வந்து சரியில்லை, அது நாக்கிஸ். ஒண்ணு ஆய்வு அப்படித்தானே? ஆதாரம் பிடிப்பதற்கு ஆய்வு தேவை. ஆதாரமா ஒரு விஷயம் வரணும்னா அதுக்கு என்ன தேவை? ஆய்வு தேவை. அதுக்கு அடுத்தது தம்சீல் தேவை. உதாரணம் காட்டணுமா இல்லையா? அப்படி இருக்கிறதுனால தாங்க ஹராம. சாராயம் எப்படி இருக்கிறதுனால தாங்க ஹராம. நான் ஆய்வு செய்வோம். சாராயம் எதுல இருந்தெல்லாம் எடுத்தோம்? தண்ணி. இப்ப தண்ணி எல்லா இடத்துலயும் ஹலாலா தான் இருக்குது. திராட்சை அது எல்லா இடத்துலயும் ஹலாலா தான் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட தான் செய்யலாம். இப்படியே ஒன்னொன்னா ரத்து செஞ்சுட்டு கடைசியில அதுல போதை வருகிறது. அப்ப அதை மட்டும் இல்லத்தை வச்சுட்டு பாக்கி எல்லாத்தையும் ரத்து செய்யறது. புரிஞ்சுங்களா? இது என்னது? தம்சீல். ஓகேயா? அதுக்கு அடுத்தது கியாஸ். இதுல வந்து மெயின் வந்து எதுதான்? கியாஸ் தான். இந்த கியாஸ் வந்து ஹமலி ஷர்த்தின்னு பிரிச்சிடறாங்க. இக்ரானி ஹமலி என்ன நத்தீஜா சேர்ந்து சேர்ந்து வந்தாவே அதுக்கு பேர் இக்ரான். இக்ரான்னா என்ன அர்த்தம்? ஹமலிலையும் ஷர்த்திலையும் எது செஞ்சிடும்? சேர்ந்து சேர்ந்து வரும். அதனால அதுக்கு பேர் இக்ரானி ஹமலி, இக்ரானி ஷர்த்தி. அப்ப இந்த கியாஸ் அப்படிங்கறதா. வண்டி பைக் இருக்கா இல்லையா? பைக் ஓடணும்னு சொன்னா இங்க ஒரு சக்கரம் இருக்கு, இங்க ஒரு சக்கரம் இருக்கு. ரெண்டையும் எதுங்க இழுத்துட்டு போகுது? எது இழுத்துட்டு போகுது? ஹேண்ட்பேரா. இந்த ரெண்டையும் ரெண்டு சக்கரத்துக்கு கனெக்ஷன் கொடுத்து எழுதி இழுத்துட்டு போகுது. ஆக்சிலேட்டரா, இன்ஜினா, செயின். இங்க ஒரு செயின் இருக்குங்க. எங்க கியாஸ்ல வந்து சுகுரா குப்ரா ரெண்டு ஜும்லா, ஒன்னு சுகுரா இன்னொன்னு குப்ரா, ரெண்டையும் இழுத்துட்டு போறக்கூடிய அந்த செயினுக்கு பேருதான் ஹத்த ஔசத். ஹத்த ஔசத் அப்படிங்கிற செயின் மட்டும் இல்லைன்னா கியாஸே இல்லை. செயின் அப்படிதானே? இப்ப இந்த செயின் இதை வச்சுதான் ஷக்கிலே பிரிக்கிறாங்க. செயினை வச்சுதான் என்ன செய்யறாங்க? ஹத்தே ஔசத் சுகுராவில் மஹமூலாக குப்ராவில் மௌதுவாக. அப்படின்னா முந்தைய ஜும்லாவுல கபராகவும் ரெண்டாவது ஜும்லாவுல முபத்ததாகவும் இருந்தால் இது ஷக்கல் அவ்வல்.
ரெண்டுலையுமே கபராக இருந்தால், மஹமூலாக இருந்தால் சக்கலே சானி. ரெண்டுலையுமே முபத்ததாவாக இருந்தால் சக்கலே சாலிஸ். முந்தியதுக்கு நேர் ஆப்போசிட். முந்தியதில் முபத்ததாவாகவும் பிந்தியதில் கபராகவும் இருந்தால் சக்கலே ராபியா. இப்படின்னு என்ன செய்யறாங்க? நாலு சக்கல் சொல்றாங்க. ஒவ்வொரு சக்கலுக்கு ஷர்த்தும் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வாய்ப்பாடு கரெக்டா இருக்கணும்னா என்ன வரணும்? போற பாதை கரெக்டா இருக்கணும்னா அந்த சக்கலுக்கான ஷர்த்தும் கரெக்டா இருக்கணும். தொழுகையில போய் நின்றுட்டு எல்லாமே கரெக்டா ஒரு உலகம் செஞ்சுட்டாரு, எல்லாம் போயிட்டாரு. போய் நிற்கும் போது கிபிலாவை பார்க்காம திரும்பி எல்லாம் ஒரு பக்கம் திரும்பி நிக்கிறான். இவர் மட்டும் இப்படி திரும்பி எல்லாரும் தக்பீர் கட்டினாரு. என்ன ஆகும்? நேற்று வரைக்கும் நல்லா தாண்டா இருந்தாரு அப்தார் எதிர்த்து, இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? மந்திக்கு நடத்தி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, ஏன் கிபிலாவே மறந்துட்டாரு அப்படிங்கிற நிலைமை என்ன செஞ்சிடக்கூடாது. அப்ப அதுக்கு என்ன வேணும்? ஷர்த். முந்திய சக்கலுக்கு என்ன ஷர்த்? முந்திய சக்கல் என்னன்னு புரியுதா? ஹத்தே அவசரத்து சுகராவில் எப்படி இருக்கும் நான் சொல்லுங்களேன். கடைசியில இருக்கவங்க ஏங்க சேர்த்து நீங்க இம்சப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கறது என் காதுல விழுகுது. ஹத்தே அவசரத்து சுகராவுல மஹமூலாக, குப்ராவுல மௌலுவாக இருக்கும். அல் ஆலம் முத்தகையர், குல்ல முத்தகையர், ஹாதிஸ், அல் ஆலம் ஹாதிஸ் சொல்றமா இல்லையா? இப்ப அவ்வளவுதாங்க ஹுஜ்ஜா. அதுக்கு அடுத்தது இதுதாங்க மாத்தா. முன்னோர்கள் எல்லாம் அந்த மாத்தாக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்ப இருக்கிற ஆள்லாம் மாத்தாவை தூக்கி கடைசியில வச்சுட்டாங்க. பொதுவாக விவசாயத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, விவசாயம் தான் மாத்தா. மாத்தாவுக்கு முக்கியத்துவம் இல்லை. அதே மாதிரி மழையே எதுக்கு முக்கியத்துவம் இல்லாம போச்சு? மாத்தாவுக்கு முக்கியத்துவம் இல்லாம போச்சு.